பாக்கி வாகனங்கள்லாம் ஓரத்தில் போயிருங்கப்பா. நம்மளே ஒத்துழைப்பு கொடுக்கணும். மாடு விட போகுது, மாடு ஆயத்தமாயிடுச்சு. பச்சை
மிக சிறப்பாக ஓடுகின்றது. இருசக்கர வாகனங்களுக்கு அனுமதி இல்லை.
வாங்க முன்னாடி. முதலாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோசனேலி பாவா. அண்ணே கார் சென்டர்ல ஓட்டுங்க, சென்டர்ல போகணும்.
ஓகேண்ணா, பொறுமை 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 பொறுமை.
பைக்கு நீங்க முன்னாடி வாங்க, கமிட்டி முன்னாடி வாங்க,
நாளைக்கு கூப்பிட்டு ஃபைன் போட்டாங்கன்னா இங்க வராங்க யாரும்.
முதமாடு திருச்சி திருவெறும்பூர் ரோசனேலி பாவா அவர்களுடைய வளைவு கவனம், மதியான வளைவு கவனம். இரண்டாவதாக அம்மன்பேட்டை ஐயனார். கார் நார்மலா போங்க தலைவரை, உங்களை ஒன்றும் பார்த்து ரேஸ் ஓட்ட சொல்லல, நார்மலா லெவலா போங்க.
மாடை கொஞ்சம் மெதுவா.
சைடு மேல பாருங்க, இருநூறு மீட்டர் நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் போதும். ஒரே மாதிரி சென்டர்ல வச்சுக்கோங்க.
அண்ணா ரைட்டில் வச்சு மொதல் மாடை விடுங்க.
மதமாடு திருச்சி திருவெறும்பூர் ரோசனலி பாவா ஓட்டி வருகின்ற சாரதி அலிசகுட்டி மூத்த சாரதி மதி மேலப்பட்டி சந்துரு. இரண்டாவதாக அம்மன்பேட்டை ஐயனார். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறோம்.
பார்த்து பார்த்து
முதமாடு திருச்சி திருவெறும்பூர் ரோசனலி பாபா அவர்களுடைய மாடு.
போட்டும் போட்டும் போட்டும்.
இரண்டாவதாக நடுப்பகுதி சித்தி விநாயகர் கரிமேடு ஐயனார். தற்போது இரண்டாவதாக சிவந்தி நாதபுரம் மீன்பட்டி குமார். பாலு சேகரனுடைய நினைவாக எட்டு ஆறு எட்டு வீர பெருமாள். மூன்றாவதாக நடுப்பகுதி சித்தி விநாயகர் கரிமேடு ஐயனார் அவர்களுடைய மாடு.
இந்த மாட்டை லைட்டாக விட்டுரு, பின்னாடி விட்டுருமா?
குறைங்க மாடுங்க.
ஓடிங்க ஓடிங்க.
மூன்றாவதாக இளையாடு கந்தசாமி. ஒன்றல்ல.
அண்ணா விட்டுட்டு பின்னாடி போயிட்டுருவோமா? இடம் இருந்தால் இறக்கின்னு பாட்டிங்க. எல்லா மாடும் போட்டோம், பின்னாடி போயிட்டுருவோம். நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க, மாடு பிரிப்பாங்க. அண்ணே அண்ணே போது பார்த்து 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 இறக்கின்னு பாட்டிங்க. பார்த்து பார்த்து பார்த்து. ஆ போடும் போடும். இரு மெத அந்த எல்லா மாட்டையும் காமிச்சிட்டு போயிடுவோம் கடைசியில். அந்த வர மாட்டேன். ஆ போயிருங்கண்ணே. ஆ போயிருங்க.
பைக் வாங்க முன்னாடி, அட பைக் போங்க முன்னாடி. என்ன சேதுராயர பைக் எடுக்க மாட்டேங்கிறீங்க? எவ்வளவு பைக் எப்படி மாடு ஓட்டுவாங்க? என்ன அப்படி பண்ணி எப்படி மாடு ஓட்டுவாங்க? ஆனா முன்னாடி போங்கப்பா பைக்கு. ஒரு மாட்டுக்காரர்
ஓடிங்க ஓடிங்க, கொஞ்சம் அட்வான்ஸாக வச்சுருங்க.
மீண்டும் முதலாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோசனேடு பாபா அவர்களுடைய மார். முன்னாடி போறது போதுங்க. இரண்டாவதாக சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் பாலு சேதுராயர் நினைவாக எட்டு ஆர்மி.
போட்டுண்ணே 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 போட்டுண்ணே. போய்க்குங்க போய்க்குங்க, கொஞ்சம் அட்வான்ஸாக.
அப்படியே நைஸா போய்கிட்டே இருங்க. நான் சொல்றது மட்டும் கேட்டு ஓட்டினா கரெக்டா இருக்கும். போங்க தம்பி, முன்னாடி போங்க, பைக்கு முன்னாடி போங்க. இதுக்கு தான் இந்த பஞ்சாயத்து நாங்க முன்னாடி போங்கிறது. போங்க, எல்லாரும் போட்டியோ போங்க முன்னாடி. கமிட்டியா இருந்தாலும் முன்னாடி போங்க. விளம்பர வண்டி முன்னாடி போங்க. விளம்பர வண்டி கரெக்டா போகுது. நீங்க எல்லாரும் முன்னாடி போங்க. மீண்டும் முதலாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோசனலி பாபா, இரண்டாவதாக சிவந்தி நாதபுரம் மீன் பண்ணை குமார் எக்ஸ் ஆர்மி. போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. முன்னாடி போறவங்கன்னா போங்கயா, சும்மா போட்டுக்கிட்டு இப்படி பண்ணீங்கன்னா பந்தயம் நடக்கிறதா இல்லையா?
ஓகே போங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
இப்ப எப்படி இருக்கு பாருங்க பந்தயம். இப்படி ஓட்டுறதா நீங்க போட்டு பைக்கை போட்டு அமுக்குனீங்கன்னா எப்படி மாடு ஓட்டுவாங்க? மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். அப்படியே போனேன் நீ, அப்படியே போனேன். நான்காவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா நாச்சியார்.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
மீண்டும் முதலாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோசனலி பாபா அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி அலிசகுட்டி மூத்த சாரதி மதி மேலப்பட்டு சந்திர பையபோட்டு. தற்பொழுது இரண்டாவதாக பாலு சேதுராயர் நினைவாக எக்ஸ் ஆர்மி மீன்பண்ணை குமார் சுகந்தி நாதபுரம் எட்டியத்தலி வீர பெருமாள்.
போட்டும் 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 போட்டும்.
ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையர் வீரன் குமார். நான்காவதாக திருச்சி அன்பு ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பெரம்பூர் சக்திவேலு நாட்டார். தற்பொழுது ஐந்தாவதாக இளங்காடு கந்தசாமி வைத்தியர் இந்தலூர். ஆறாவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர் கலிமேடு ஐயனார் அவர்களுடைய மாடு. ஒன்பது வண்டியில ஆறு மாடு தனியா. தஞ்சை மத்திய மாவட்டம் பூதலூர் வடக்கு ஒன்றியம் இளங்காடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இணைந்து நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா. மீண்டும் முதலாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோசனலி பாபா, இரண்டாவதாக சுகந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் பாலு சேதுராயர் நினைவாக எஸ் ஆர்மி எட்டியத்தில் வீர பெருமாள். மூன்றாவதாக கார் கொடுங்க. மீண்டும் முதலாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோசனலி பாபா, இரண்டாவதாக சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் எட்டியத்தளி வீர பெருமாள் பாலு சேதுராயர் நினைவாக எக்ஸ் ஆர்மி. மூன்றாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். நான்காவதாக அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா நாச்சியார். ஐந்தாவதாக இளங்காடு கந்தசாமி வைத்தியர். ஆறாவதாக நடுப்படுகை சத்தி விநாயகர் களிமேடு விநாயகனார் துணை. பைக் இந்த பைக் நிக்குது அப்படி.
அண்ணா இந்த பைக்காரர் கொஞ்சம் ஓரமா தள்ளி வச்சிருக்கேன் நல்லா. வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா, அனிசமுடி மூத்த சாரதி மதியா, மாங்குடி இளையவர்தாரன் குமாரா, திருப்பந்துருத்தி. மீண்டும் முதலாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோசனலி பாபா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் எட்டியத்தளி வீர பெருமாள் பாலு சேதுராய நினைவாக எட்டு ஆர்மி. மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா ஸ்ரீ நாச்சியார். நான்காவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் பையன் போட்டு. நீங்க கொடிக்கு போக வேண்டாம், இங்கிட்டே திருப்பிடணும். ஆனா இடம் சொல்லி திருப்புறதுக்கு சொல்லுவாப்ல. டிரைவர்கிட்ட சொல்லு, டிரைவர்கிட்ட.
மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவாக.
திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனாரா, திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபாவா.
ஆ போட்டும் போட்டும் போட்டும்.
நீண்ட நெடிய போராட்டம். தற்பொழுது முதலாவதாக அம்மன் பேட்டை மங்கான் செல்வம், திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். ஆமா எப்பா மாடு கவனம், சாரதிகளுக்கு அன்பான வேண்டுகோள், யாரும் மறிச்சுக்கிறாதீங்க.
அப்படியே அங்கே நடுவில் போங்க சென்டரா.
மாடு சக்கரை கவனம், ரொம்ப கவனமா ஓட்டிக்கிறங்க. அப்படியே நின்று காட்டுமுனே, மாடெல்லாம் போட்டு நம்ம அப்புறம் திருப்போம், ஒன்றும் அவசரம் இல்லை. இங்க இடம் இல்லையா, அதனாலதான். கொடிக்கு ஆயிரம். அட சஞ்சய் ஆயிரம் இருக்குடா, மேல போட்டு சந்திரு குட்டி குழந்தை மகி ஆயிரம் இருக்கு. ஏ மாடு கவனம் சக்கரை அண்ணா இருங்கண்ணே இருங்கண்ணே, நான் சொல்லையில திருப்பலாம், இருங்க, அவசரமே பட வேண்டாம். ஆறு மாடு போகும்.
ஆ குடிக்க அங்கிட்டு படி காமிச்சிட்டு அப்புறம் போவோம்.
ஆ அப்படியே எங்கிட்ட படிங்க, அப்படின்னு படிங்க. நான் போய் எடுத்துட்டு வரேன். பாடுங்க பாடுங்க. அப்புறம் திரும்பிக்கிறேன். போவோம்.
இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ஆனந்த் சஞ்சய்.
போட்டும் போட்டும் போட்டும்.
மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார்.
திரும்பிக்கிறேன்.
பைக்கு முன்னாடி வாங்க, வாங்க முன்னாடி.
போட்டும் போட்டும்.
நான்காவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோஷன் அலி பாபா ரஹீம் பிரதர். பைக் வாங்க முன்னாடி. நீ தான் சொல்லணும் உள்ளூர் பசங்கள்ட்ட சொல்லு.
ஆ அப்படியே போவோம், அப்படியே.
மீண்டும் முதலாவதாக பாலு சேதுராயர் நினைவாக எக்ஸ் ஆர்மி வீரபெருமாள் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார் கார்க்க மங்கலம் மகி. இரண்டாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார்.
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மந்தான் செல்வா. நான்காவதாக திருச்சி திருவரம்பூர் ரோசனலி பாபா ரஹீம் பிரதர்.
பின்னாடி போய்ட்டுருவோமா? இது போட்டேன்.
ஆ போட்டுமா?
ஆ
ஒன்னு ரெண்டு மாடு தனியா.
போட்டு போட்டு குமாரண்ணா.
ஜகத்தடி கலந்துருச்சு. அப்பா தம்பியில பைக்கு வாங்கயா, இன்னும் நாலு செட்டு பந்தயம் நடத்தணும். நீங்களே இப்படி பண்ணா எப்படி பந்தயம் நடத்துறது சொல்லுங்க. பைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
போட்டும் போட்டோம். ஆ இல்லை
முதமாடு சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார். எட்டியத்தளி வீர பெருமாள் கோனார் பாலு சேதுராயர் நினைவாக எட்டு அருண் கார் லேச போங்கனே போங்க மாடு பக்கத்துல போங்க.
ஆ போயிருங்க போங்க பின்னாடி போயிருங்க.
இரண்டாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா நாச்சியார். மூன்றாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோசனலி பாபா.
ஆ முன்னாடி போயிடும்.
மாங்குடி இளையவர் வேரன் குமாரா வெள்ளாமநல்லூர் சக்திவேல நாட்டாரா அழிஞ்சமுடி முத்து சாரதி மதியா. மூன்றாவதாக பாலு சேதுராயர் நினைவாக எக்ஸ் ஆர்மி சுகந்தி நாதபுரம் மீன்மண்ணை குமார் எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார். இரண்டாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா நாச்சியார். மூன்றாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோசனலி பாபா. ரெண்டு மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக சிவந்தி நாதபுரம் மீன்மண்ணை குமார். கார் கொண்டு போங்க. குறைங்க குறைங்க கார் குறைங்க.
ஆ ஓட்டி ஓட்டிங்க.
பாலு சேதுராய நினைவாக எக்ஸ் ஆர்மி எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார் அவர்களுடைய மாடு.
போய்கிட்ட போயிட்டு போயிட்டு கிட்டக்க போங்க. மாடு போகிற
இரண்டாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா நாச்சியார் அவர்களுடைய மாடு.
போட்டும் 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 போட்டும். கொஞ்சம் அட்வான்ஸ் வந்து கிட்டக்க வேணாம் வர்றது.
மூன்றாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோசனலி பாபா அவர்களுடைய மாடு. பைக்கு நீக்கு ரெண்டு பக்கம் கவனம். சாரதிகளுக்கு அன்பான வேண்டுகோள், பைக்கு கிடக்கு.
போயிருங்க போயிருங்க போய் மாடு கொடி ஓட்டிருங்க முன்னாடி போயிருங்க.
மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார். இரண்டாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா நாச்சியார்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
மூன்றாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா. மீண்டும் முதலாவதாக சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார். பாலு சேதுராயர் நினைவாக எக்ஸ் ஆர்மி எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார் புதுக்கோட்டை மாவட்டம்.
ஆ போங்கண்ணே போங்கண்ணே. ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்க மாட்டை ஓட்ட ஓட்டுங்கண்ணே.
ஒன்பது வண்டியில மூணு மாடு தனியா.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சுகந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார். புதுக்கோட்டை மாவட்டம் எட்டியத்தளி வீர பெருமாள் பாலு சேவராயர் நினைவாக எக்ஸ் ஆர்மியா. ஆகா, ஆத்துக்குள்ள போயிருச்சு அந்த மாடு. கமிட்டி தன பேர் வரையும் அந்த மாட்டை போய் பிடிச்சி ஏற்றி விடலாம்ல. ஆள் இருக்கா? ரைட். தற்பொழுது இரண்டாவதாக திருச்சி திருவரம்பூர் ரோசன் அலி பாவா. முதமாடு எட்டியத்தளி வீரபெருமாள் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார்.
மொதல் மாடை விட்டுருவோமா? பின்னாடி போய்ட்டுருவோம்.
பைக்கு முன்னாடி வந்துருங்கண்ணே, மாட்டுக்கு பக்கத்துல வராது, இடையூறு கொடுக்காத விட்டுருங்க. பதமாடு சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார்.
ஆ போங்க, பின்னாடி வரதானே பார்ப்போம். வந்துச்சுன்னா பின்னாடி போவோம், இல்லாட்டி அப்படியே போயிடும். ஆ வருது, கொஞ்சம் தூரம். விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. போட்டு போட்டு ஓட்டுங்க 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 ஓட்டு போட்டுங்க ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே. இதுக்கும் பின்னாடி போய்ட்டுருவோமா? இதுக்கும் பின்னாடி பின்னாடி ஊர் வரப்போதா இல்லையா? அப்போ பின்னாடி போய்ட்டுருவோம். ஒன்றா வருது. பார்த்து பார்த்துண்ணே. பின்னாடி போயிருங்க. முடிஞ்சா மாடெல்லாம் போயிருங்க. முன்னாடி போனா போயிருங்க போயிருங்க முன்னாடி போயிருங்க.
போயிருங்க போயிருங்க, நீங்கள் போங்க. ஆமாம் ஆ எழுக வர மாதிரி இருந்தால் முன்னாடி போயிடும். வந்துருச்சு போல பக்கத்தில் பிடிச்சிருமா?
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் புல்லட்டு விஜய்.
முன்னாடி போயிடும், முன்னாடி போயிருங்க. ஆ ஆ சேர்ந்துடும் வந்து எப்படியும்.
நான்காவதாக இளங்காடு கந்தசாமி வைத்தியர். பைக்கு முன்னாடி வாங்க, பைக்கு முன்னாடி வாங்க, கார் போட்டுப்பா, கார் போட்டு பைக்கு போல முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, மாடு வந்து சேருது. வடமாடு சுகந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார், இளங்காடு பாலு சேதுராயர் நினைவாக எக்ஸ் ஆர்மி எட்டியத்தளி வீரபெருமாள். மாடு தனியா போயிடு. மாங்குடி இளையோர் பேரன் குமார் ஓட்டுற மாடு கார் பைய போட்டு. இரண்டாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோஷன் அலி பாவா.
அண்ணா கொஞ்சம் மெதுவா.
மொதமாடு தனியா போயிருச்சு. சுகந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார். ஏ தம்பி, அதை யாரு பார்த்த வேண்டு.
ஆ இல்லை வேணாம், அதான் போயிருச்சுல, இதை எடுத்துகிட்டு போயிடும்.
இரண்டாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோஷன் அலி பாபா. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். நான்காவதாக இளங்காடு கந்தசாமி வைத்தியர். அட பைக்கு வாங்கப்பா, மாடு மறிக்க கூடாது. ஏ சந்திரு, சந்திரு வண்டியில மாடு மறிச்சுனா பரிசு அறிவிக்க மாட்டேங்குதுங்க.
காரை கூட அண்ணே, காரை கூட பைக்கு கூட வாடியா கூடாது. மாடு மறிச்சேன்னா பரிசு அறிவிக்க மாட்டேன். பரிசு மட்டும் தான் ஓட்டிக்கிறோம். எங்க வாப்ப இளங்காடு கந்தசாமி வைத்தியரா, திருச்சி திருவெறும்பூர் ரோஷன் அலி பாபாவா? முதமாடு தனியா போயிடுச்சு. தஞ்சை சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் இரண்டாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோஷன் அலி பாபாவா, இளங்காடு கந்தசாமி வைத்தியர் இரண்டாவதாக, மூன்றாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோஷன் அலி பாபா. மாடு வரிசை ஓட்டுகிற அனல் பறக்குது. வண்டி சாவி ஓட்டுங்க.
தஞ்சை மாவட்டம்
தஞ்சை வண்டியில இருக்கிறோம். மாடு மறிக்காம வரிசை ஓட்டுங்க. வெளியில போற கவனம், வீடியோ
அண்ணா மெதுவா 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 மெதுவா.
கவனமா இருந்துங்க. இரண்டாவதாக இளங்காடு கந்தசாமி வைத்தியர், மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்தையனார். இரண்டாவதாக இளங்காடு கந்தசாமி வைத்தியர், மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்தையனார்.
அண்ணா கொஞ்சம் மெதுவாக, எலிகையில் ஒன்றா வருது.
வெளியாள் வராத,
போட்டும் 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 போட்டும்
வெளியாள் வராதியா, போய்கிட்டே இருப்படியா. ரெண்டு மூணு கோடு கவனம், ரெண்டு மூணு கோடு கவனம். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்தையனர், மூன்றாவதாக இளங்காடு கந்தசாமி வைத்தியர்.
போட்டும் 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 போடும் போடும் போடும்.
கார் போதுங்க. மாட்டு அமுக்குங்க, மாட்டு அமுக்கு.
Okay okay.